உரும்பிராய் மதனாமட வீதியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. இது எங்கேன்னு சொன்னால், இப்போ உரும்பிராய் சந்திலேருந்து நாங்கள் மதனாமடம் போய்க்கல விளாத்திலேன்னு சொல்லி இருக்குது. அது இந்த மதனாமடம் ஃபார்முக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னமே உரும்பிராய் சந்திலேருந்து வலது பக்கம் வந்து இந்த ஒரு ரோட்டுன்ற ஒரு தார் ரோட்டு இறங்குது. அதில் இறங்கினீங்கன்னா அந்த ரோட்டில் பிரதான வீதியிலேருந்து ஒரு 100 மீட்டரில் ஒரு கிளை வீதிக்குள்ள அந்த அந்த லேன் வந்து அப்படியே அந்த காணிக்கு தான் போய் சேருது. அதாவது பிரதான வீதி மதனாமடம் வீதியிலிருந்து உரும்பிராய் மதனாமடம் வீதியிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு 5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது இரண்டாகவோ மூன்றாகவோ பிரிக்கக்கூடிய வசதியும் இந்த காணியில் இருக்குது. காணி வந்து வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய நிலையம் இந்த காணியில் இருக்குது. இதுதான் அந்த காணி. இந்த ஃபுல்லாக அந்த துப்புரவாக்கப்பட்ட அப்படியே பகுதியாக இருக்குது. இது நாங்கள் 3 பகுதியாகவோ இல்லாட்டி இரண்டாகவோ பிரித்தும் கொடுக்கலாம். காணின்ற விலை வந்து பரப்பு 35 லட்சம் ரூபா. இப்போ ஒன்றேகா பரப்போ ஒன்றரை பரப்போ உங்களுக்கு தேவைக்கிட்ட மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இந்த காணியை பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட நம்பரோட தொடர்பு கொள்ளுங்கோ. காணியை பார்த்துட்டு நாங்கள் விலையில் வந்து காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணி தொடர்பான மேலதிக விவரங்களுக்கு நம்ம தொடர்பு கொண்டால் நாங்கள் காயக்கூடியதாக இருக்கும். மற்றபடி இது வந்து பத்தடி பாதை தான். இந்த பெரிய ரோட்லேருந்து பத்தடி பாதை தான் கிளை வீதிக்கு போகுது. அந்த பத்தடி பாதையும் அந்த காணிக்கு தான் போகுது. வேறு ஒரு காணிக்கு பங்கு ஒன்றுமே இல்லை. காணியில் கிணறு எதுவுமே இல்லை. தான் வெட்டு காணி தான். மேலதிக தகவல் ஏதாவது தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் காணியை பார்த்தா பிறகு விலையை பற்றி நேரடியாக காய்ச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும்.